மயில்சாமி முதல் மனோபாலா வரை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் நாம் இழந்த நட்சத்திரங்கள். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பல நடிகர்கள், இயக்குநர்களை இழந்துள்ளது. பல அதிர்ச்சிகரமான மரணங்களை இந்த ஆண்டு பலி வாங்கியுள்ளது. குறிப்பாக காமெடி நடிகர் மயில்சாமி மரணம் முதல் அவரோடு பல படங்களில் நடித்த மனோபாலா வரை இந்த ஆண்டில் நாம் இழந்துள்ளோம். இது மிக வேதனையான விஷயம். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் மிகவும் அதிர்ச்சிகரமான மரணம் என்றால் அது நடிகர் மாரிமுத்துவின் திடீர் மறைவுதான். இதை யாருமே எதிர்பார்க்கவில்லை. அதேபோல சரத்பாபு, மனோபாலா என மக்கள் மனம் கவர்ந்த பலரும் இந்த ஆண்டு நம்மை விட்டு பிரிந்தனர். மரணம் என்பது நம் கையில் இல்லை. நாம் எப்போ இருப்போம், எப்போ இறப்போம் என்பது யாருக்கும் தெரியாது. ஆனால் போகிற நேரத்தில் கரெக்டாக போயிடுவோம். இது நம்மை படைத்தவனுக்கு மட்டுமே தெரிந்த விஷயம். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மறைந்த பிரபலங்கள் பற்றி இங்கே நாம் பார்ப்போம். முதலில் மனோபாலா. இயக்குனர், நடிகர், பாடலாசிரியர், நகைச்சுவையாளர் என பன்முக திறமை கொண்டவர் இவர். இவர் தமிழில் எண்ணற்ற படங்களில் நடித்துள்ளார். இருபதுக்கும் மேற்பட்ட படங்களை இயக்கியுள்ளார். நோய்வாய்ப்பட்ட நிலையில் திடீரென இவரது மரணச் செய்தி வந்து சேர்ந்தது. அறுபத்தி ஒன்பது வயதில் காலமானார் மனோபாலா. அடுத்து நடிகை ஜமுனா. இயக்குநராகவும் அரசியல்வாதியாகவும் திகழ்ந்தவர் இவர். இவர் தமிழ், தெலுங்கு, கன்னடம், இந்தி ஆகிய பல்வேறு மொழிகளில் நடித்துள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு தெலுங்கு திரைப்படம் மூலம் அறிமுகமானவர் இவர். இப்படம் அவருக்கு மிகப்பெரிய திருப்பு முனையாக அமைந்தது. இவர் தனது எண்பத்தி ஆறு வயதில் உடல்நலம் பாதிக்கப்பட்டு ஜனவரி இருபத்தி ஏழு அன்று காலமானார். அடுத்து இ ராமதாஸ். ஆயிரம் பூக்கள் மலரட்டும் என்ற திரைப்படம் மூலம் அறிமுகமானவர் இயக்குனர் இ ராமதாஸ். எழுத்தாளராக பணியாற்றி வந்த இவர் சில படங்களில் முக்கிய வேடங்களில் நடித்திருக்கிறார். உடல்நலக்குறைவால் திடீரென மாரடைப்பு ஏற்பட்டு ஜனவரி இருபத்தி மூன்றாம் தேதி காலமானார். அடுத்து நடிகர் மாரிமுத்து. இவர் இயக்குநராக அறிமுகமாகி பின்னர் நடிகராக மாறியவர். பல படங்களில் நடித்திருந்தாலும் எதிர்நீச்சல் சீரியல் மூலம் பிரபலமானவர். இந்த சீரியலில் ஆதி குணசேகரன் என்ற கதாபாத்திரத்தில் வாழ்ந்து ஆதி குணசேகரனாகவே அவதாரம் எடுத்தவர். இதில் இவர் பேசும் இந்தம்மா ஏய் என்ற வசனம் பட்டி தொட்டி எங்கும் பிரபலமாக பேசப்பட்டது. இவர் பிரபலமாகும் வேளையில் தனது ஐம்பத்தி ஏழாவது வயதில் செப்டம்பர் எட்டாம் தேதி சென்னையில் மாரடைப்பால் காலமானார். இவருடைய இறப்பு செய்தி கேட்டு திரையுலகமே அதிர்ச்சி அடைந்தது. அடுத்து ஆர் எஸ் சிவாஜி. நகைச்சுவை நடிகராகவும் குணச்சித்திர வேடங்களில் நடித்தவர் இவர். அபூர்வ சகோதரர் படத்தில் சார் நீங்கள் எங்கேயோ போயிட்டீங்க என்ற டயலாக் மூலம் பிரபலமானவர் இவர். தொண்ணூறுகளில் பல படங்களில் நடித்தவர் இவர். இவர் சந்தான பாரதியின் சகோதரர் ஆவார். திடீரென ஏற்பட்ட மாரடைப்பால் இவர் காலமானார். அடுத்து கே விஸ்வநாத். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆத்ம கௌரவம் என்ற படத்தின் மூலம் இயக்குநராக அறிமுகமானவர் கே விஸ்வநாத்.
இப்படம் மாபெரும் வரவேற்பு பெற்றது. சலங்கை ஒலி, சாகர சங்கமம் உள்பட பல புகழ்பெற்ற படங்களை இயக்கியவர் கே விஸ்வநாத். உடல்நலக்குறைவு காரணமாக பிப்ரவரி இரண்டு அன்று இவர் இயற்கை எய்தினார். அடுத்து மயில்சாமி. சிறந்த காமெடி நடிகராகவும் குணச்சித்திர நடிகராகவும் திகழ்ந்தவர். எம்ஜிஆரின் தீவிர ரசிகர் இவர். தனக்கென்று தனி அடையாளத்தை கொண்டவர் இவர். இல்லை என்று கூறுபவர்களுக்கு உதவி செய்யும் கொடைவள்ளல் இவர். இயல்பாகவே இரக்க குணம் கொண்டவர். ஓடி ஓடி சென்று உதவுபவர். இப்படிப்பட்ட மயில்சாமி தனது ஐம்பத்தி ஏழாவது வயதில் பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி திடீரென மாரடைப்பால் காலமானார். அடுத்து ஜூட்டோ ரத்தினம். பல ரஜினி படங்களுக்கு ஸ்டன் மாஸ்டர் இவர்தான். அதே போல கமலஹாசனுக்கும் நிறைய படங்களில் பணியாற்றியுள்ளார். முன்னணி நடிகர்களுக்கு பயிற்சிகள் கொடுத்தவர். ஆயிரத்தி இருநூறு படங்களுக்கு மேல் பயிற்சியாளராக இருந்ததால் கின்னஸ் சாதனை புத்தகத்தில் இடம்பெற்றவர். இவர் தனது சொந்த ஊரான குடியாத்தத்தில் ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி உடல்நலக்குறைவால் இயற்கை எய்தினார். அடுத்து டி பி கஜேந்திரன். சிறந்த காமெடி நடிகராக அறியப்பட்ட இவர் இயக்குனரும் நடிகரும் ஆவார். இவர் விசுவின் உதவியாளராக பணியாற்றியவர். இவர் பதினைந்து படங்களுக்கு மேல் இயக்கியும் நூறுக்கும் மேற்பட்ட படங்களில் நடித்தும் உள்ளார். இவர் பல படங்களில் நகைச்சுவை வேடங்களிலும் நடித்துள்ளார். இவருக்கு இருதய அறுவை சிகிச்சை செய்யப்பட்டது. அப்போதிருந்து உடல்நலக்குறைவால் இருந்து வந்த இவர் தனது அறுபத்தி எட்டாவது வயதில் பிப்ரவரி ஐந்தாம் தேதி உயிர் துறந்தார். அடுத்து நெல்லை தங்கராஜ். பரியேறும் பெருமாள் திரைப்படம் மூலம் அறிமுகமானவர் நெல்லை தங்கராஜ். இவர் ஒரு நாடக கலைஞர் ஆவார். இவர் கடந்த சில நாட்களாக உடல்நலக்குறைவால் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் பிப்ரவரி மூன்றாம் தேதி நெல்லையில் காலமானார். அடுத்து பாடகி வாணி ஜெயராம். பழம்பெரும் பின்னணி பாடகி இவர். இவர் கிட்டத்தட்ட ஆயிரம் பாடல்களுக்கு மேல் பாடியுள்ளார். வாணி ஜெயராம் பன்மொழி கலைஞர். இவர் பல்வேறு ஆல்பம் மற்றும் பக்தி பாடல்களை பாடியுள்ளார். இவர் ஏழு ஸ்வரங்களில் கான சரஸ்வதி என அழைக்கப்பட்டவர். இவர் தனது எழுபத்தி ஏழாவது வயதில் பிப்ரவரி நான்காம் தேதி உயிர் துறந்தார். அடுத்து நடிகர் சரத்பாபு. கே பாலச்சந்தர் இயக்கிய பட்டின பிரவேசம் என்ற திரைப்படம் மூலம் அறிமுகமானவர் நடிகர் சரத்பாபு. இவர் பிளாக் அண்ட் ஒயிட் காலம் முதல் இன்று வரை தனது நடிப்பின் திறமையால் திரையுலகில் முத்திரை பதித்தவர். இதுவரை இருநூறு படங்களுக்கு மேல் நடித்துள்ளார். தமிழ், மலையாளம், தெலுங்கு, கன்னடம் போன்ற பல்வேறு மொழிகளில் நடித்துள்ளார். முத்து திரைப்படத்தின் மூலம் பிரபலமாக பேசப்பட்டவர் இவர். தனது எழுபத்தி ஓராவது வயதில் மே இருபத்தி ரெண்டாம் தேதி இவர் காலமானார். அடுத்து மீரா விஜய் ஆண்டனி. நடிகர், இசையமைப்பாளர் விஜய் ஆண்டனி மூத்த மகள் இவர். மன அழுத்தம் காரணமாக தனது வீட்டில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். மீரா இறக்கும்போது அவரது வயது வெறும் பதினாறு தான். இவருடைய இறப்பு தமிழ் திரையுலகத்தையே சோகத்தில் ஆழ்த்தியது. திரையுலகம் திரையுலகம் மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த தமிழர்களின் வீடுகளிலும் மீராவின் மரணம் பெரும் வேதனை ஏற்படுத்தியது.
அடுத்து வடிவேலுடன் பல படங்களில் நடித்த நடிகர் போண்டாமணி மரணமடைந்தார். இவரது காமெடிகளில் கண்ணும் கண்ணும் என்ற படத்தில் வந்த எதையும் யார்கிட்டையும் சொல்லிடாதீங்க என்ற காமெடி மிக பிரபலம். நாம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டில் காமெடி நடிகர் விவேக்கை இழந்து தவித்தோம். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அவரின் சிஷ்யன் மயில்சாமி இழந்தோம். மொத்தத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பல நடிகர்களின் குடும்பத்திற்கு சோகமான ஆண்டாக இருந்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் இறுதியில் நம்மை விட்டு பிரிந்தவர் மக்கள் போற்றும் மகத்தான நடிகரும் தேமுதிக கட்சி தலைவருமான கேப்டன் என்று எல்லோராலும் அன்புடன் அழைக்கப்படும் விஜயகாந்த் அவர்கள். இவர் தன்னுடைய எழுபத்தி ரெண்டு வயதில் டிசம்பர் இருபத்தெட்டாம் தேதி காலமானார். நீண்ட நாள் நோய்வாய்ப்பட்டிருந்த அவர் காலமான செய்தி மக்களை அதிர்ச்சி அடைச் செய்தது.